ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரில் நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊரில் மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சிங்கப்பூரில் வந்து எப்படி மார்க்கெட் இருக்குது, என்னென்ன விற்கிறாங்க அப்படின்றத என் கூட வந்து நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே நான் வந்து எடுத்து வச்சது. இப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இன் சிங்கப்பூரில் வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து மீன், Chicken இதெல்லாம் வந்து வாங்கணும், காய்கறி வாங்கணும் அப்படின்னா காலையிலேயே வந்து ஒரு ஒம்பது மணிக்கு போயிட்டோன்னா வாங்கிடலாம். ஏழு மணிக்கு எல்லா கடையுமே மார்க்கெட்டில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சந்தை மாதிரி வச்சுருப்பாங்க. நிறையா சின்ன பிள்ளைங்க போடுற ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், பேகு, இது எல்லாமே வந்து அவங்க வந்து கொண்டு வந்து சந்தை மாதிரி போட்டிருப்பாங்க. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து வாங்கலாம். உங் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து எந்த கிழமையில இந்த மாதிரி சந்தை போடுறாங்க அப்படின்றத எனக்கு வந்து சொல்லுங்கள். வீடியோவை பார்க்குற மற்ற சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம Food court தாண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். Food court தாண்டி அங்கே மீன், நண்டு இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. வாங்க, என்னென்ன மீன் வந்து விற்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். வஞ்சர மீன், பால் சுறா, ப்ரான், Chicken இது கூட வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ப்ரான் கூட ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது பக்கத்துலேயே காய்கறி, பழம்லாம் வந்து விற்கிறாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா எல்லாமே வாங்கிக்கலாம். காய்கறிகள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வாங்கணுன்னா கூட இங்கே வாங்கிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.